அப்படியே போவோம். இது நாடி ஒரு மரம் உண்டு அப்படியே கீழே விழுந்து இந்த இதில் இருக்கிற இந்த முட்டை பார்த்தீங்கன்னா அக்காண்டி முட்டைன்னு வாங்க. நீங்கள் அதில் பறவையோட பேர். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இலங்கையில் அதிக வெப்பமான காலப்பகுதியாக இருந்து இப்போதைக்கு இன்றைக்கு சரியான மழை பெஞ்சிருக்கு. மழை பெஞ்சி விட்டு திருப்பவுமே மழையானது தூரித்திருக்கி. இந்த இடங்களை பாருங்கள், எப்படி வறண்டு போயிருந்த இடம் மழையால் கொஞ்சம் இந்த புற்களெல்லாம் தழைக்கிற நிலைமைக்கு வரும்னு நினைக்கிறேன். அப்படியே வாங்க, எப்படி இருக்கின்றதை பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் இந்த தண்ணி அது என்ன நிற்கிது, அந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. நீண்ட காலமாக அதிகரித்த வெப்பத்தால் இந்த இடங்கள்லாம் புற்கள்லாம் அப்படியே செத்து செத்துது. ஒன்றுக்குமே பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாமல் இருந்தது. இப்போதைக்கு இந்த வாய்க்காலில் தண்ணி பெய்தே இருந்தது தான். ஆனால் மழையானது பெய்யலை. இன்றைய தினம் சரியான மழை பெஞ்சிருக்கு. பேஞ்சு விட்டுட்டு திருப்பவுமே இந்த மழையானது தூறுது. அப்படி இஞ்சால பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு என்னென்னு சொல்கிற நீரேந்த ஒரு பிரதேசம் ஒன்று இருக்குது. அதுலேயுமே தண்ணியானது நிரம்பித்து அதில் சிறிதளவு தண்ணி இருந்தது. ஆனால் இப்போ கொஞ்சம் கூடிருக்கு. ஏனெண்டா இதில் இந்த தாவரங்கள்லாம் பச்சையாக இருக்கு. இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா புற்களெல்லாம் செத்து அப்படியே கருகின நிலையில் இருந்தது. இப்போ அப்படி தான் இருக்கு. இந்த மழையானது தொடர்ந்து நீடிக்குமா இருந்தால் இந்த இடங்கள்லாம் அவ்வளோ பசுமையான இடங்களாக மாறும். தண்ணி இல்லாமல் தான் இருக்கிற நீர்வாழ் தாவரமெல்லாம் அப்படி செத்து நடுவில் இருக்கிற கொஞ்சம் தாவரம் மட்டுமே பச்சையாக இருந்திருக்கு.
பார்த்தீங்கன்னா இந்த இருக்கிற இந்த இதில் இருக்கிற இந்த முட்டை பார்த்தீங்கன்னா அக்காண்டி முட்டைன்னுவாங்க. நீங்கள் அதில் பறவையோட பேர் எனக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி அழைப்பாங்க, என்னென்னு தெரியாது. பார்த்தீங்கன்னா அந்த விட்டுருக்கி நம்ம இதை ஒன்றும் செய்ய போகிறல, அப்படியே அது அதில் வாட்டில் இருக்கட்டும். அங்கால பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காடு. ஆனால் நம்ம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா இந்த குளத்தில் குளமண்டல இந்த குட்டையாண்டி சொல்ல அதில் ஒரு சின்ன ஒரு நடுப்பகுதியில் நிற்கிறோம். ஆனால் மழை பெஞ்சு நிரம்பின இந்த இடத்துல நிற்காத அள அளவுக்கு இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த ஒரு சின்ன கட்டிடம் ஒன்று இருக்கிறது, பழைய கட்டிடம். அந்த இதுக்கு போகலை நம்ம. நம்ம அப்படியே இந்த இடத்தால் அப்படியே மெதுவாக ஏறி வாய்க்கால் வீதிக்கு அப்படியே ஏறப்புறோம். பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் ஃபுல்லாக இருள் மூட்டமாக இருக்கு. எப்படியும் இன்னும் கொஞ்சம் நேரத்தால் மழை பெய்யும்னு நினைக்கிறேன். அப்படியே தொடர்ந்து வாங்க, வேறு வீடியோ இருந்தால் எடுத்து போடுறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மழையோடு சேர்ந்து காற்றும் வீசுனாடி ஒரு மரம் உண்டு அப்படியே கீழே விழுந்து கிடக்கு.
இந்த இடம் பாருங்க மக்களே, எப்படி இருக்கின்றது. இஞ்சால ஃபுல்லாகவே இருக்கிற புட்கள் பச்சை பசலை என்றிருக்கி. ஏனென்று பார்த்தீங்கன்னா இஞ்சால பதிவான பகுதி என்ற காரணத்தால் இந்த நீர் நீரழிப்பு தன்மையானது இருக்கி. அதனாடி இந்த இடம் கொஞ்சம் இதாக இருக்கி. மழைக்கு இந்த இடங்கள் அதிகமாக மழை பெஞ்சா அப்படியே நீரால் நிரம்புறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படியே நம்ம தொடர்ந்து ஏறி அப்படியே போவோம். இந்த வீடியோவை இப்போ நம்ம முடிக்கிறோம். நன்றி மக்களே, பாய்.